நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம சேனலில் அனைவரும் பயன்பெறும் வகையில் பல பயனுள்ள தகவல் இப்படி பண்ணுறோம். இந்த வீடியோவில் 60, 65, 67 வயது பென்ஷன் விதிகள் திடீர் மாற்றம், சற்று முன் வெளியான Happy News. என்ன வகையான மகிழ்ச்சியான தகவல் வெளியிடப்பட்டுள்ளது? இதன் மூலமாக 60 வயது, 65 வயது, 67 வயது பென்ஷன் வாங்குபவர்கள் ஓய்வூதியதாரர்களுக்கு என்ன வகையான பென்ஷன் விதிகளில் அதிரடி மாற்றங்கள் செய்யப்பட்டுள்ளது, இந்த மாற்றத்தின் மூலமாக என்ன வகையான நன்மைகள் கிடைக்கும், என்ன வகையான கூடுதல் சலுகைகளை பெற முடியும், என்ன வகையான வழிகாட்டு நெறிமுறைகளை பின்பற்ற வேண்டும், என்ன வகையான நிபந்தனைகள் உள்ளது என்பது பற்றிய முழு விவரங்களும் தெரிய பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் புஷ் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம அடுத்த வீடியோ எல்லாம் அப்படி டேரெக்டாக கிடைக்கும். பென்ஷன் வாங்கும் ஓய்வூதியர்கள் பயன்பெறும் வகையில் முக்கிய அறிவிப்புகளும் சலுகை சார்ந்த தகவல்களும் அந்த சலுகைகளை பெறுவதற்கு பின்பற்ற வேண்டிய வழிமுறைகளும் அதற்கான நிபந்தனைகளும் வெளியிடப்பட்டு வருவது குறிப்பிடத்தக்கது. அந்த வகையில் தற்போது பணியாளர் பொது குறைகள் மற்றும் ஓய்வூதிய அமைச்சகத்தின் கீழ் உள்ள ஓய்வூதிய மற்றும் ஓய்வூதியதாரர்கள் நலத்துறை DoPPW மத்திய சிவில் சர்வீஸ் ஓய்வூதியம் விதிகள் 2021 தொடர்பாக இரண்டு முக்கியமான தெளிவுபடுத்தல்களை வெளியிட்டுள்ளது. ஓய்வு பெற்ற பிறகு காலமான அரசு ஊழியரின் குடும்ப உறுப்பினர்களுக்கான குடும்ப ஓய்வூதியத்தின் மேம்படுத்தப்பட்ட விகிதம் குறித்து DoPPW ஒரு தெளிவுபடுத்தல்களை வெளியிட்டுள்ளது. ஓய்வு பெறும் வயது 60 தாண்டிய வழக்குகளில் வழிகாட்டுதல்களை கோரும் பல குறிப்புகள் மற்றும் RTI விண்ணப்பங்களை தொடர்ந்து இந்த தெளிவுபடுத்தல் வந்துள்ளது. அதிகாரப்பூர்வ அலுவலக குறிப்பாணையில் எண் 1/190/2024 P மற்றும் PWE பகுதி 1/10344 DoPPW ஓய்வு பெற்ற பிறகு அரசு ஊழியர் இறந்தால் குடும்ப ஓய்வூதியம் 7 ஆண்டுகளுக்கு அல்லது ஓய்வு பெற்ற அரசு ஊழியர் உயிரோடு இருந்திருந்தால் 67 வயதை எட்டியிருக்கும் வரை தேதி வரை எது குறைவாக உள்ளதோ அதுவரை வழங்கப்படும் என்றும் கூறியுள்ளது. 65 வயதில் ஓய்வு பெறும் மத்திய சுகாதார சேவை மருத்துவர்கள் போன்ற 60 வயதிற்கு மேற்பட்ட ஓய்வூதிய வயதுடைய ஓய்வூதியர்கள் தொடர்பான கவலைகளுக்கும் இந்த குறிப்பாணையில் பதிலளிக்கப்பட்டுள்ளது. உயர்த்தப்பட்ட குடும்ப ஓய்வூதிய விகிதம் 7 ஆண்டுகளுக்கு அல்லது ஓய்வு பெற்ற அரசு ஊழியர் 67 வயதை அடையும் வரை எது குறைவாக உள்ளதோ அதுவரை செலுத்தப்படும். ஓய்வூதிய வயது 60 அல்லது 65 வயது எதுவாக இருந்தாலும் இது பொருந்தும் என்று DoPPW தெரிவித்துள்ளது. இந்த தெளிவுபடுத்தல் அதிகாரப்பூர்வ அதிகாரியின் ஒப்புதலுடன் வெளியிடப்பட்டு அனைத்து ஓய்வூதிய வழக்குகளிலும் ஓய்வூதிய விதிகளில் நிலைத்தன்மையை உறுதி செய்கிறது என்று DoPPW குறிப்பிட்டது. இறந்த அரசு ஊழியருக்கு ஒன்றுக்கு மேற்பட்ட மனைவிகள் இருந்தால் அந்த சூழ்நிலையில் குடும்ப ஓய்வூதியத்திற்கான விதிகள் என்ன என்பதையும் DoPPW தெளிவுபடுத்தியுள்ளது. CCS ஓய்வூதியம் விதிகள் 2021 விதி 50(6) படி ஓய்வூதியம் பின்வருமாறு வரிசையில் வழங்கப்படும்.
கணவனை இழந்த மனைவி, மனைவியை இழந்த கணவன், குழந்தைகள், தத்தெடுக்கப்பட்ட மற்றும் மாற்றுத்தாய் குழந்தைகள் உட்பட சார்புடைய பெற்றோர் மற்றும் குறைபாடுகள் உள்ள சார்புடைய உடன்பிறப்புகள். இறந்த ஊழியருக்கு ஒன்றுக்கு மேற்பட்ட மனைவிகள், வாழ்க்கை துணைவர்கள் இருந்தால் ஓய்வூதியம் சமமாக பகிரப்படுகிறது. ஊழியரின் விதவை இறந்த அவரது பங்கு குழந்தைகளுக்கு செல்கிறது. முதல் மனைவி உயிருடன் இருக்கும்போது இரண்டாவது மனைவி இருப்பது இந்து திருமண சட்டம் 1955 மீறுவதாகவும் என DoPPW குறிப்பிட்டது. இதுபோன்ற சந்தர்ப்பங்களில் ஓய்வூதியங்களை வழங்கும் முன் சட்ட விவகாரத்துறை அணுகுமாறு அமைச்சகங்களுக்கு DoPPW அறிவுறுத்தியது. இந்த தகவல்கள் பற்றி, அறிவிப்புகள் பற்றி உங்களுடைய கருத்துக்கள் வேறேனும் இது சார்ந்த கூடுதல் விவரங்களை பற்றி கமெண்ட் செக்ஷன் பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். முடிந்தவரை இந்த வீடியோ உங்களுடைய நண்பர்கள், உறவினர்கள் அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம அடுத்தபடி கூடிய எல்லா அப்படியும் டேரெக்டாக கிடைக்கும். Thank you for வாட்சிங்.